இப்போ எல்லாத்தையும் ஒரு பிடிவாதம் பிடிச்சி கேட்குற ஒரு மனோபாவம் ஆதி காலத்துலேருந்து பெண்கள்கிட்ட இருக்குது. அவங்களுடைய தேவைக்கு எதை வேணாலும் பிடிவாதம் பிடிச்சி கேட்கலாம். ஆனால் இதை கூட கேட்கறதுக்கு இவங்க தயங்குறதுக்கு என்ன காரணம்? பெண்கள் இயல்பிலே கூச்சம் நிறைந்தவர்களா, இல்லை ஆண்கள் வந்து பெண்கள்னாலே கூச்சம் வெட்கம் நிறைந்தவர்கள்னு சொல்லி ஒரு முத்திரை புத்தி வச்சுருக்காங்க?
இல்லை, ரொம்ப அற்புதமான கேள்வி. இந்த கேள்வி தான் கேட்கணும்.
சரி
இது என்னென்ன தயக்கம் இல்லை. எனக்கு சாப்பாடு வேணும், நம்ம ஹோட்டலில் போய் உட்கார்றோம், எனக்கு ஒரு தோசை வேணும்னு ஒரு பெண் ஈஸியாக கேட்க முடியும்.
சரி.
எனக்கு செக்ஸ் இன்னும் வேணும்னு ஒரு பெண் கேட்க முடியாது. எனக்கு அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா, செக்ஸில் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறதுக்கு பதிலாக யூ ஸ்டேட்மெண்ட்டில் ஆரம்பிச்சிருவாங்க. நீ என்ன உபயோகம் இல்லாதவன், நீ என்ன சரியாக ஆம்பளை இல்லைன்ற வார்த்தையை யூஸ் பண்ணிவிடுவாங்க.
இந்த அணுகுமுறையிலே வித்தியா முரண்பாடு ஆகி
ஆமாம், இவங்க என்ன சொல்கிறாங்க, நீ என்னையா நீ ஒன்றும் லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்க.
ஓஹோ
இது இவங்க தமாஷா சொல்லலாம், இல்லை இவங்க சொல்ல வந்ததை எனக்கு வேணும் அப்படின்றது ஒரு அவமானகரமான விஷயமா இருக்கும். ஒரு பெண் போய் கணவனை கூப்பிடுறதே அவமானமாக நினைக்கிறவங்க இன்னும்.
நினைக்கிற சமூகம் நம்மள்ட்ட இருக்கு.
ஆமாம், ஆண் வந்து செக்ஸு கூப்பிடுறது இயல்புன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
சரி, நினச்சிட்டு இருக்கு.
அது ஏன் ஒரு பெண்ணு கூப்பிடக்கூடாது?
சரி
அதில் என்ன பிரச்சனைனா, அதுவும் கணவன் மறுத்துட்டா அடுத்து பக்கத்துலேயே போக மாட்டாங்க. ஏன்னா ஒரு பெண் இப்படி கூப்பிட்றது அசிங்கம் அவமானன்ற ஒரு பொது புத்தி இருக்குது.
சரி
அப்போ என்னன்னா, எனக்கு இன்னும் செக்ஸ் வேணும், நான் இன்னும் திருப்தி அடையலை, என்னை இன்னும் கொஞ்சம் நிறைய தூண்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக நீ என்னையா நீ இவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அல்லது நீ ஆம்பளை இல்லை, நீ சரியான ஆள் இல்லை, இப்படி ஏதோ ஒன்று வார்த்தையை விட்டுட்டாங்கன்னா அது எதிர்மறையான விளைவுகள் ஆண்களை பக்கத்தில் வர்றதுக்கே பயப்பட வச்சிரும்.
ஓ
மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு இன்னும் அந்த பிரச்சனை அதிகமாகிடும். அவங்களுக்கு இதில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, எங்கே பிரச்சனை, இதை எப்படி சரி பண்ணுறது, இதை எப்படி அணுகுவது, எதுவுமே அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது.
சரி
ஏன்னா அவங்க விஷயம் தெரிந்து செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தால் செய்ய முடியும். அவங்களுக்கு நம்ம விந்து வந்த உடனே நம்ம நிறுத்தக்கூடாது, பெண்ணுக்கு உச்சகட்டம் வரல, நம்ம போய் கிளைட்டரிஸை தூண்டி அவங்க உச்சகட்டம் வர வரைக்கும் நம்ம தொடரணும்னு தெரிந்திருந்தால் பிரச்சனை இல்லை.
ஓஹோ
அப்போ அது முதல்ல செஞ்சுருப்பார் அவர்.
சரி
தெரியாததுனால அவர் முடிஞ்சதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பார். இப்போ பெண் கோபமாக திட்டும் போதோ இல்லை ஒரு மாதிரியான கிண்டல் அடிக்கும் போதோ அவர் ஊண்டாவார், என்னை அவமானப்படுத்திட்டா அப்படின்னு பக்கத்தில் போகவே பயப்படுற ஆண்கள் நிறைய இருக்காங்க. ஐம்பது வயசு, நாற்பத்தஞ்சு, அறுபது, முப்பது எல்லா வயதுலேயும் வந்து வருத்தத்தோடு சொல்லுவாங்க, என் பொண்ணு இப்படி சொல்லிட்டா சார், எனக்கு ரொம்ப அவமானமாக போச்சு, அசிங்கமாக போச்சு, பக்கத்துலேயே போக முடியல இப்போது அப்படின்னு.
சரி
ஏன்னா பெண் ஏதாவது எனக்கு வேணும்னு சொல்லி என்னை தூண்டு இப்படின்னு சொல்ல தெரியாது அவங்களுக்கு.
தெரியாதவங்க. ஆ
நீ என்னையே ஆம்பளை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது கடுமையான மன உளைச்சலை, பிரச்சனைகளை ஆண்களுக்கு உண்டு பண்ணிடுது. அவங்க தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, வேலையில் கூட கவனம் செலுத்த முடியாது, கடுமையான மன உளைச்சல். அது இதுதான் அந்த பிரச்சனை. இப்போ இவங்களுக்கு எப்படி பேசணுன்றதையும் நம்ம இந்த கற்றுக் கொடுக்கணும்.
சரி,
எனக்கு வேணும், இன்னும் நான் உச்சகட்டம் அடையலை, தயவுசெய்து எனக்கு இன்னும் கொஞ்சம் தூண்டுங்க அப்படின்னு அந்த பெண் கேட்கணும்.
கேட்கணும்.
அதை வந்து நம்ம என்றைக்கும் என்கரேஜ் பண்ணுறதில்ல, சொல்லியும் தர்றதில்ல.
சரி.
அப்போ அவங்களுக்கு என்ன தெரியுமோ அங்கேருந்து அவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் சண்டைகள் வருதுன்னா கூட ஒரு பிரச்சனையை எப்படி விவாதிக்கிறதுன்னு நம்ம என்றைக்காவது சொல்லித்தரோமா? பொண்ணுக்கு, புது பொண்ணுக்காக இருக்கட்டும், புது மாப்பிள்ளைக்காக இருக்கட்டும், வயசாகுது கல்யாணம் பண்ணி வச்சிடறோம். அவங்களுக்கு என்ன தெரியுமோ அங்கேருந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அது சண்டையாக முடிகிறத பார்க்க முடியுது. செக்ஸில் இன்னும் மோசம், ஒன்றுமே தெரியாதனால தப்பு தப்பாக எல்லா விஷயங்களும் நடக்குது.
இப்போ பெண்கள் கேட்க தெரியணும் அப்படின்ன மாதிரி ஒரு விஷயத்த சொன்னீங்க. கேட்டு அவங்க இதை வாங்கிக்கலாங்கிறீங்க. இந்த அணுகுமுறையை பெண் தரப்புல இருந்து எப்படி கொண்டு போகணும்?
இல்லை, இது ஒரு ஓப்பனாக பாலியல் விஷயங்களை முதல்ல தெரிந்து கொள்ளணும். அந்தந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி தெரிந்து கொள்ளணும். சிறு வயதிலிருந்தே ஒரு பெண்ணுக்கு வந்து பாலியல் உணர்வுகள் வர்றது, மாதவிலக்கு வர்றது, வயதுக்கு வர்றது, அதே மாதிரி ஆண்கள் வயதுக்கு வரும்போது விந்து வரும். அந்த நேரத்தில் உறவில் ஈடுபட்டாங்கன்னா கர்ப்பமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி சுய இன்பம், பல்வேறு விஷயங்களும் அந்த வயதுக்கு ஏற்ற விஷயங்களை அவங்க தெரிந்திருக்கணும். அதே மாதிரி பாலியல் இன்பம் எப்படி இருக்கும், பெண்களுக்கு உச்சகட்டம்னா என்ன, ஆண்களுக்கு உச்சகட்டம் என்ன என்ன, அதை தவிர செக்ஸில் வந்து பால்வினை நோய்கள் பற்றி, தேவையற்ற கர்ப்பம் பற்றி, அதே மாதிரி செக்ஸ் அப்யூஸ் பற்றி எல்லா விஷயங்களும் அந்த அந்த வயதுக்கு தேவையான விஷயங்களும் அந்த குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்கணும். சொல்லி வளர்க்கணும்னா அப்யூஸ் ஆகலாம், தேவையில்லாத கர்ப்பம் வரலாம். ஒரு எட்டு வயது எட்டாவது படிக்கிற சிறுமி கர்ப்பமானான்னு வாத்தியார் அரெஸ்ட் பண்ணுறதோ, இல்லை பக்கத்து வீட்டு பையனை அரெஸ்ட் பண்ணுறதோ, இதெல்லாம் அப்பப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இவங்களுக்கு வந்து தெரியாததுனால இவங்க ஒரு தெரியாத விஷயத்தில் இறங்கி க கஷ்டப்படுறாங்க. அது மாதிரி எல்லா விஷயங்களையும் இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது ஓரளவுக்கு தெளிந்த சரியான முடிவுகளை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Knowledge is power. அப்போ இவங்களுக்கு விஷயம் தெரியும் போது சரியான முடிவுகளை இவங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிற்காலத்தில் அது மிக உபயோகமாக இருக்கும். செக்ஸையும் அவங்க வாழ்க்கையில் என்ஜாய் பண்ண முடியும், தவறுகளை தவிர்க்க முடியும்.